வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினே ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், சினிமாவில் சில கதைகள் நம்ம யோசிக்க வைக்கும், சில கதைகள் சிரிக்க வைக்கும், சில கதைகள் அழ வைக்கும். ஆனா சில கதைகள் மட்டும்தான் நம்ம இதய துடிப்பை எகிர வச்சு அடுத்த நொடி என்ன நடக்குமோங்கிற பதட்டத்தோட நம்மள சீட்டோட நுனியில உட்கார வைக்கும். அப்படி ஒரு அனுபவத்தை கொடுக்குற ஜானர் தான் சர்வைவல் த்ரில்லர். இன்னைக்கு நாம் அலச போற படம் அப்படி ஒரு சர்வைவல் த்ரில்லர் ஜானரை பேங்க் கொள்ளைங்கிற ஒரு கமர்ஷியல் விஷயத்தோட கலந்து கொடுக்க முயற்சி செஞ்சிருக்கிற நடிகர் அதர்வாவோட நடிப்பில் ரவீந்திர மாதவா இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற Thanel. படத்தோட தலைப்பை கேட்கும் போதே ஒரு அனல் பறக்கும் ஆக்ஷன் படமா இருக்கும்னு தோணுதில்ல. ஒரு இரவு, ஒரு நகரம், ஒரு பக்கம் கொள்ளையர்கள், இன்னொரு பக்கம் முதல் நாள் வேலையில சேர்ந்த புது போலீஸ். ரெண்டு பேரும் ஒரு தனிமையான இடத்துல மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? இந்த ஒன்லைன் கேட்கவே செம்ம மிரட்டலா இருக்கு. ஆனா தமிழ் சினிமாவுக்கு பேங்க் கொள்ளை கதைகளும் புதுசில்ல, போலீஸ் கதைகளும் புதுசில்ல. அப்போ இந்த Thanel அந்த பழைய கதைகள்ல இருந்து எந்த விதத்துல புதுசா இருக்கு? ஒரு விறுவிறுப்பான த்ரில்லர் படத்துக்கான அத்தனை அம்சங்களும் இதுல இருக்கா? அதர்வாவோட நடிப்பு இந்த அனல் பறக்கும் கதைக்களத்தை தாங்கி பிடிச்சதா, இல்ல வழக்கமான விவசாய பிரச்சனையை சொல்லி திரைக்கதை தடம் புரண்டு போச்சா? வாங்க, இந்த Thanel படத்துக்குள்ள ஆழமா இறங்கி ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் கீறி பார்த்து ஒரு முழுமையான மிக மிக விரிவான போஸ்ட்மார்ட்டம் செய்யலாம். முதல்ல படத்தோட கதையை யாருடைய மனசும் புண்படாத வகையில ஸ்பாய்லர்ஸ் இல்லாம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கதை நடக்கிற களம் பரபரப்பான சென்னை மாநகரம். ஒரு சாதாரண இரவு. Ashwin Kakumanu தலைமையில ஒரு ஹைடெக் டீம் சென்னையோட பல முக்கியமான பேங்குகளை ஒரே நேரத்துல கொள்ளையடிக்க ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இது சாதாரண கொள்ளை இல்ல, ரொம்ப துல்லியமா பக்காவா திட்டமிடப்பட்ட ஒரு ஆபரேஷன். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அதர்வா, பரணி, சாரா, சர்வான்னு ஒரு ஆறு இளம் கான்ஸ்டபிள்கள் அவங்களோட போலீஸ் வேலையோட முதல் நாள்ல அடியெடுத்து வைக்கிறாங்க. புது யூனிஃபார்ம், மனசுல ஆயிரம் கனவுகளோட அவங்களோட முதல் நைட் ரவுண்ட்ஸ் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட சப் இன்ஸ்பெக்டர் அவங்கள ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல ரோந்து போக சொல்றாரு. விதி அவங்கள கொள்ளை கும்பல் தங்களோட கட்டுப்பாட்டு அறையா வச்சிருக்கிற ஆள் நடமாட்டம் இல்லாத கிட்டத்தட்ட கைவிடப்பட்ட ஒரு பெரிய குடிசை பகுதிக்குள்ள இழுத்துட்டு போகுது. உள்ள போன பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது, அது ஒரு சாதாரண இடம் இல்ல, அது ஒரு பொறி, அதாவது ஒரு டிராப்னு. அவங்களோட வாக்கி டாக்கி வேலை செய்யல, மொபைல் சிக்னல் கட் ஆகுது, வெளி உலகத்தோட எல்லா தொடர்பும் துண்டிக்கப்படுது. அங்கு என்ன நடக்குதுன்னு அவங்க சுதாரிக்கிறதுக்குள்ள அவங்க டீம்ல இருந்த ஆட்கள் மர்மமான முறையில தாக்கப்பட்டு கொல்லப்படுறாங்க. எதிரி யாருன்னே தெரியல, எங்க இருந்து தாக்குறாங்கன்னு புரியல. அந்த இருட்டு, அந்த அமைதி, அந்த இடத்தோட ஒவ்வொரு சந்தும் அவங்களுக்கு யமனா மாறுது. ஒரு சாதாரண புது கான்ஸ்டபிளா இருந்த அதர்வா இப்போ ஒரு சர்வைவரா மாற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. தன்னோட உயிரையும் காப்பாத்திக்கணும், தன்னோட மிச்சம் இருக்கிற டீம் உறுப்பினர்களையும் காப்பாத்திக்கணும். அதே நேரத்துல இந்த மர்மமான எதிரிகளோட மிகப்பெரிய திட்டத்தையும் முறியடிக்கணும். எந்த விதமான ஆயுத பலமும் வெளி உதவியும் இல்லாம ஒரு தனியாளா அதர்வா அந்த ராத்திரியை எப்படி சமாளிச்சாரு? அந்த கொள்ளை கும்பலோட உண்மையான நோக்கம் பணம் தானா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது அதிர்ச்சியான காரணம் இருக்கா? இந்த கேள்விகளுக்கு ரத்தம் தெறிக்க அனல் பறக்க பதில் சொல்றதுதான் இந்த Thanel திரைப்படத்தோட மொத்த கதை. சரி, கதை கேட்கவே ஒரு ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு இருக்கு. ஆனா திரையில அது எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ்கள் என்னென்னு ஆழமா அலசுவோம். முதலாவது மற்றும் மிக முக்கியமானது, ஒரு பேங்க் கொள்ளை படத்தை சேசிங், துப்பாக்கி சூடுன்னு வழக்கமான பாதையில கொண்டு போகாம அதை ஒரு கண்டைன்டு த்ரில்லர் வடிவத்துக்கு கொண்டு வந்து இயக்குனரோட புத்திசாலித்தனத்துக்கு முதல் சல்யூட். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நடக்கிற கதை. இந்த ஃபார்முலா படத்துக்கு இயல்பாகவே ஒரு பதட்டத்தையும் விறுவிறுப்பையும் கொடுக்குது.
படத்தோட மொத பகுதி ஒரு நிமிஷம் கூட நம்மள நகர விடல. அந்த குடிசை பகுதிக்குள்ள போலீஸ் டீம் நுழையிறதுல இருந்து ஒவ்வொருத்தரா தாக்கப்படும் போதும் நம்ம மனசுக்குள்ள ஒரு விதமான பயமும் பதட்டமும் தொத்திக்குது. எதிரி யாருன்னா நோக்கம் என்னன்னு தெரியாத வரைக்கும் திரைக்கதை ராக்கெட் வேகத்துல பயணிக்குது. குறிப்பா சிக்னல் கிடைக்காம அதர்வா தவிக்கிற காட்சிகள், இருட்டிலிருந்து திடீர்னு வர தாக்குதல்கள்னு ஒவ்வொரு காட்சியும் இயக்குனர் ரொம்ப கவனமா செதுக்கியிருக்கிறார். ஒரு சர்வைவல் த்ரில்லருக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் முதல் பாதியில கச்சிதமா பொருந்தி இருக்கு. இந்த முதல் பாதியை மட்டும் வச்சு பார்த்தா Thanel சமீபத்துல வந்த மிகச்சிறந்த த்ரில்லர் படங்கள்ல ஒன்றுன்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த படத்தோட ஆணிவேர் அதர்வா தான். ஒரு நடிகரா அவருக்கு இது ஒரு முக்கியமான படம். மூணு விதமான பரிமாணங்களை தன்னை நிரூபிச்சிருக்காரு. புதிய கான்ஸ்டபிள், ஆ முதல் நாள் வேலைக்கு போற ஒரு இளைஞனுக்குரிய சின்ன சின்ன பதட்டம், டீமோட ஜாலியா பேசுறது, காதலியிடம் ரொமான்ஸ் பண்றதுன்னு ஆரம்பத்துல ஒரு இயல்பான நடிப்பு கொடுத்திருக்காரு. மற்றது சர்வைவர், ஆ தன்னோட கண் முன்னாடியே சக ஊழியர்கள் கொல்லப்படும் போது வர்ற அதிர்ச்சி, பயம், இயலாமை, அதுக்கப்புறம் மெதுவா தன்னை தேத்திக்கிட்டு எதிரியை எதிர்கொள்ள தயாராகிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அபாரம். ஆக்ஷன் காட்சிகள்ல கூட ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இல்லாம ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் தன்னோட உயிரையும் புத்திசாலித்தனத்தையும் வச்சு எப்படி சண்டை போடுவானோ அப்படி ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருக்காரு. அடுத்தது பாசமுள்ள மகன். ஆ அம்மா சென்டிமெண்ட் காட்சிகள் படத்துல கொஞ்ச நேரம் தான் வந்தாலும் அது அதர்வா கதாபாத்திரம் எதுக்காக உயிர் வாழணுங்கிற ஒரு ஆழமான காரணத்தை கொடுக்குது. மொத்தத்துல படத்தோட மொத்த பாரத்தையும் தன் தோள்கள்ல ரொம்பவே திறமையா சுமந்திருக்காரு. மூணாவது, இது போன்ற படங்களுக்கு உயிரே அதோட தொழில்நுட்பம். அந்த வகையில Thanel ஒரு டெக்னிக்கல் மார்வல். ஒளிப்பதிவு சக்தி சரவணன். இந்த படத்தோட உண்மையான ஹீரோ ஒளிப்பதிவாளர் தான். எண்பது சதவீத படம் ராத்திரியில, அதுவும் லைட் வெளிச்சமே இல்லாத ஒரு குடிசை பகுதியில நடக்குது. ஆனா ஒரு இடத்துல கூட நமக்கு காட்சி தெளிவில்லாம இல்ல. அந்த இருட்டையே ஒரு வில்லன் மாதிரி ஒரு கதாபாத்திரமா மாத்தி நிழல்களையும் சின்ன சின்ன வெளிச்சக்கீற்றுகளையும் வச்சு ஒரு த்ரில்லர் மோட கச்சிதமா கொண்டு வந்திருக்காரு. கேமராவை ஒரு இடத்துல வைக்காம கதாபாத்திரங்களோடவே பயணிக்க வச்சது நமக்கும் அந்த இடத்துல மாட்டிக்கிட்ட உணர்வு கொடுக்குது. கலை இயக்குதல், ஆர்ட் டைரக்ஷன். அந்த குடிசை பகுதியை வடிவமைச்ச கலை இயக்குனருக்கு ஸ்பெஷல் பாராட்டுகள். அது வெறும் ஒரு செட்டு மாதிரி தெரியல, பல வருஷமா மக்கள் வாழ்ந்து கைவிட்டு போன ஒரு உண்மையான இடம் மாதிரி இருக்கு. அந்த சந்துகள், இடிஞ்ச வீடுகள் எல்லாமே கதைக்கு ஒரு பெரிய பலம். அந்த இடமே ஒரு புதிர் மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. சண்டை பயிற்சியில ஸ்டண்ட் கோரியோகிராஃபி ரொம்பவே ரா மற்றும் ரியலிஸ்டிக்கா இருக்கு. கயறு கட்டி பறக்கிறது, நூறு பேரை ஒத்த ஆளா அடிக்கிறதுன்னு இல்லாம கையில கிடைக்கிற பொருளை வச்சு சண்டை போடுறதும் தற்காப்புக்காக போராடுறதும் ரொம்ப நம்பகத்தன்மையா இருக்கு. சரி, இவ்வளவு இரைகள் இருக்கிற படத்துல குறைகளே இல்லையான்னு கேட்டா துரதிருஷ்டவசமா முதல் பாதி கொடுத்த அத்தனை நம்பிக்கையும் தகர்க்கிற அளவுக்கு சில பெரிய குறைகள் படத்துல இருக்கு. அது என்னன்னு இப்ப ஆழமா அலசுவோம். முதலாவது மற்றும் மிக மோசமான குறை, ஒரு கதையில ஹீரோ எவ்வளவு உயரத்துல நிக்கிறானோ அதுக்கு காரணம் அவனுக்கு எதிரா நிக்கிற வில்லன் தான். Ashwin Kakumanu தோற்றத்துல உடல் மொழியில ஒரு இன்டெலிஜென்ட்டான வில்லனுக்கான அத்தனை அம்சங்களோடவும் மிரட்டலா இருக்காரு. ஆனா அவர் கதாபாத்திரம் எழுதப்பட்ட விதம் ரொம்பவே பலவீனமா இருக்கு. முதல் பாதி முழுக்க மர்மமா இருந்த வில்லன் இரண்டாவது பாதியில தன்னோட பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து படம் அதலபாதலத்துக்கு போகுது. அவர் எதுக்காக இந்த கொள்ளையை செய்யறாருன்னு சொல்ற காரணம் தமிழ் சினிமாவுல ஆயிரம் தடவை பார்த்து அரைச்சு துவச்ச அதே கார்பரேட்டுகளால பாதிக்கப்பட்ட விவசாய குடும்ப கதை. இந்த காரணம் தப்புன்னு சொல்லல, ஆனா அதை சொன்ன விதம் ரொம்பவே செயற்கையாக எந்த விதமான உணர்ச்சிகரமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாம இருக்கு. அதுலயும் ஒரு மிகப்பெரிய லாஜிக் குறைபாடு இருக்கு. எங்கேயோ ஒரு கிராமத்துல கார்பரேட் முதலாளிகளும் அரசியல்வாதிகளும் சில போலீஸ்காரங்களும் சேர்ந்து செஞ்ச ஒரு தவறுக்காக அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத முதல் நாள் வேலைக்கு சேர்ந்த அப்பாவி கான்ஸ்டபிள்களை சென்னையில கொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? அவரோட கோபம் சரியான ஆட்கள் மேல திரும்பாம சிஸ்டம் மேல இருக்கிற கோபத்தை அப்பாவிங்க மேல காட்டுறது அவரை கதாபாத்திரத்தை ஒரு ஹீரோவா காட்ட முயற்சி செஞ்சு கடைசியில ஒரு குழம்பிய தீவிரவாதி மாதிரி தான் காட்டுது. இந்த வலுவில்லாத காரணம் இந்த படத்தோட மொத்த ஆன்மாவையும் சிதைச்சிருது. ரெண்டாவது, முதல் பாதி ஒரு சர்வைவல் த்ரில்லர், இரண்டாவது பாதி ஒரு ரிவெஞ்ச் டிராமா. இந்த ரெண்டு ஜானரையும் சரியா கலக்காம விட்டது தான் படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை. வில்லனோட பிளாஷ்பேக் வந்த பிறகு படத்துல இருந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் எல்லாமே காணாம போயிருது. அதுக்கப்புறம் படம் ரொம்ப கணிக்கப்படுற வகையில பயணிக்க ஆரம்பிக்குது. ஒரு விறுவிறுப்பான ஆக்ஷன் படத்தை பார்க்க வந்த நமக்கு வலுக்கட்டாயமாக ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரியான உணர்வு வருது. மேலும் Lavanya Tripathi நடிச்சிருக்கிற ஹீரோயின் கதாபாத்திரம் படத்துக்கு சுத்தமா தேவையில்லாத ஒண்ணு. அவங்க வர்ற காமில் காட்சிகள் படத்தோட வேகத்தை குறைக்கிற ஒரு ஸ்பீட் பிரேக்கரா தான் இருக்கு. ஒரு டைட்டான த்ரில்லர் படத்துல இந்த மாதிரி தேவையில்லாத கமர்ஷியல் அம்சங்கள் பெரிய உறுத்தலா இருக்கு. மூணாவது, ஒரு த்ரில்லர் படத்தோட இன்னொரு ஹீரோ அதோட பின்னணி இசை. ஆனா ஜஸ்டின் பிரபாகரனோட இசை இந்த படத்துக்கு பெரிய அளவுல கை கொடுக்கல. முதல் பாதியில சில இடங்கள்ல பதட்டத்தை கூட்டினாலும் பல முக்கியமான இடங்கள்ல ரொம்ப சாதாரணமா இருக்கு. பாடல்கள் கேட்க நல்லா இருந்தாலும் படத்தோட கதைக்களத்துக்கு அது தேவையே இல்ல. அது போக சென்னையோட மையத்துல இவ்வளவு பெரிய கிரைம் நடக்குது, பல போலீஸ்காரங்களோட தொடர்பு துண்டிக்கப்படுது, ஆனா கண்ட்ரோல் ரூமுக்கு எந்த தகவலும் போகாதா? போலீஸ் படை எவ்வளவு பலவீனமாவா இருக்கும்? இன்னும் சில லாஜிக் கேள்விகளும் எழத்தான் செய்யுது. சோ ஆக மொத்தம் இந்த Thanel திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த படத்தை நம்ம ரெண்டு பாதியா பிரிச்சு பார்க்கணும். முதல் பாதி ஒரு சந்தேகமே இல்லாத தரமான விறுவிறுப்பான சர்வைவல் த்ரில்லர். இரண்டாவது பாதி ஒரு திசை தெரியாமல் தடுமாற்றின ஒரு வழக்கமான ரிவெஞ்ச் டிராமா. நீங்க ஒரு புத்திசாலித்தனமான லாஜிக் மீறல்கள் இல்லாத கடைசி வரை கணிக்க முடியாத திருப்பங்களை கொண்ட ஒரு முழுமையான த்ரில்லர் அனுபவத்தை எதிர்பார்த்து போனீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது பாதியில ஒரு பெரிய ஏமாற்றம் காத்திருக்கு. ஆனா நீங்க நடிகர் அதர்வின் அர்ப்பணிப்பான நடிப்புக்காகவும் சக்தி சரவணனோட மிரட்டலான ஒளிப்பதிவுக்காகவும் ஒரு டெக்னிக்கலா பிரமாதமான ஒரு படத்தை அனுபவிக்க விரும்பினீங்கன்னா, குறிப்பா முதல் ஒரு மணி நேர விறுவிறுப்பான சீட் நுனி த்ரில்லர் அனுபவத்துக்காக இந்த தணலை ஒரு முறை தாராளமாக பார்க்கலாம். ஒரு அருமையான கதைக்கருக்கையில வச்சுக்கிட்டு அதை இன்னும் கொஞ்சம் வலுவான வில்லன் கதாபாத்திரத்தோடையும் சிதறாத திரைக்கதையோடையும் சொல்லியிருந்தா இந்த Thanel தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான த்ரில்லர் படமா மாறி இருக்கும். இப்போ பாதி எரிஞ்ச ஒரு நெருப்பு கங்கு மாதிரி ஒரு முழுமையற்ற அனுபவத்தை கொடுக்குது. நம்ம Cine Flash Tamil channel rating அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு. சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம் எது? நான் சொன்ன குறைகளையும் நீங்களும் உணர்ந்தீங்களா? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த மிக விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.